சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள். தோல்விகள் இயற்கையானவை, வாழ்க்கைக்கு அழகு சேர்ப்பவை அவை. தோல்விகள் இல்லாத வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கையா? போராட்டம் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் என்ன இனிமை இருக்கிறது? போராட்டங்களையும் தவறுகளையும் பொருட்படுத்தாதீர்கள். ஒரு பசு பொய் சொல்வதை நான் கேட்டதில்லை. ஆனால் அது வெறும் பசுதான், மனிதன் அல்ல. ஆகவே தோல்விகளை, சறுக்கல்களை பற்றி கவலைப்படாதீர்கள். 1000 தடவை லட்சியத்திலிருந்து வழுவ நேர்ந்தாலும் திரும்ப திரும்ப அந்த லட்சியத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். 1000 தடவை தவறினாலும் இன்னொரு முறை முயலுங்கள். கடவுளை பற்றிய கருத்து நமது தாய் திருநாட்டில் வளர்ந்துள்ளது போல் வேறெங்கும் இவ்வாறு முழுமையாக வளரவில்லை. பிற மத சாஸ்திரங்கள் எவற்றிலேனும் கடவுளை பற்றிய நமது கருத்துக்களுக்கு சமமான கருத்துக்கள் இருந்தால் காட்டுங்கள். யூதர்களின் தெய்வம், அரேபியரின் தெய்வம், அந்த இனத்தின் தெய்வம், இந்த இனத்தின் தெய்வம் என்று இப்படி உள்ளவர்கள் எல்லாம் ஒவ்வொரு குழுக்களுக்கும் உரிய தெய்வங்கள். எல்லோருக்கும் நன்மை தருகின்ற மிகுந்த கருணை வாய்ந்த ஆன்மாவின் ஆன்மாவாக உள்ள கடவுள் கருத்து இங்கு மட்டுமே உள்ளது. மிக உயர்ந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்வதற்கான பக்குவம் பெறாத சகோதரர்கள் மீது உயர் உண்மைகளை திணிக்கக்கூடாது. உலக வாழ்வின் நிலைமையை கண்ட பிறகு, வாழ்க்கையை அனுபவித்த பிறகு அதை விட்டுவிட வேண்டும். இதுதான் லட்சியம் என்பது நமக்கு தெரியும். போக வாழ்க்கை உள்ளீடற்றது, வெற்று சாம்பல் என்பதை அறிந்ததும் அதை துறந்துவிடு, இறைவனை நோக்கி திரும்பிவிடு. இதுதான் லட்சியம். துறவின் உண்மையை ஒரு குழந்தைக்கு போதிக்க முடியாது. இந்த குழந்தையை போன்ற மனிதர்கள் ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஓரளவு போகம் வேண்டும். சன்னியாசிகளுக்கான நியதிகளால் எல்லோரையும் கட்டுப்படுத்தும் பழக்கம் பிற்காலத்தில் ஏற்பட்டது. இது மிகப்பெரிய தவறாகும். ஒவ்வொரு சின்னஞ்சிறு கிராம தேவதைகளையும் மூட நம்பிக்கையில் தோய்ந்த சாதாரணமான பழக்க வழக்கங்களையும் தான் நாம் மதம் என்று அழைத்து பழக்கப்பட்டிருக்கிறோம். இது பெரும் தவறாகும். இந்த வட்டார வழக்கங்கள் தான் நமது மதத்தின் சாரம் என்ற பாமர மக்கள் எண்ணி வருகிறார்கள். இது பெரும் தவறாகும். இதுவரை இல்லாத அளவிற்கு பெரும் சிறப்புடன் இந்தியா உருவாகி கொண்டிருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை.
பழங்கால ரிஷிகள் அனைவரை விடவும் மகத்தான ரிஷிகள் தோன்றப் போகிறார்கள். மற்ற உலகங்களில் வாழ்கின்ற உங்கள் முன்னோர்கள் தங்கள் வழித்தோன்றல்களாகிய உங்களின் புகழையும் கீர்த்தியையும் கண்டு பெருமையும் மகிழ்ச்சியும் அடைவார்கள் என்பதை நான் காண்கிறேன். என் சகோதரர்களே, நாம் எல்லோரும் கடுமையாக உழைப்போம். தூங்குவதற்கு இது நேரமில்லை. எதிர்கால இந்தியா நம்முடைய உழைப்பை பொறுத்தே அமையப் போகிறது.